குற்றவியல் திருத்த சட்டத்துல பல்வேறு இது இருக்கிறதா வந்து தொடர்ந்து வக்கி வழக்கறிஞர்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி மூத்த வழக்கறிஞர் ரத்னகுமார் அவங்க வந்திருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு. ஐபிசி இந்திய தண்டனை சட்டம் சினிமா நடிகை பேர்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி துரைமுருகன் பேசுறாரு.
அதாவது ஏற்கனவே அந்த சட்டத்தினுடைய பெயர் இந்திய தண்டனை சட்டம்னு வச்சிருக்கிறாங்க, இந்தியன் பீனல் கோடுன்னு. இந்த சட்டம் வந்து ஆங்கிலேய அரசனால அடிமை இந்தியாவுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம். அப்ப இந்தியர்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக, தண்டிக்கிறதுக்காக இந்த சட்டத்தை இந்திய தண்டனை சட்டம்னு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்ற பேர் கொடுத்திருக்கிறாங்க. இது சமஸ்கிருதத்தினுடைய பேர். இதன் இதன் அர்த்தம் என்னன்னா பாரத நீதி முறைமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இந்த சட்டத்துக்கு இந்த பேர் வச்சிருக்கிறாங்கன்னா, முன்னாடி இருந்த இந்திய தண்டனை சட்டத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு சட்ட வழிவகை இல்லை. ஒருத்தர் வந்து ஒரு குற்றவாளினால பாதிக்கப்பட்டாருன்னா அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா போலீஸ் விசாரணை பண்ணும், கோர்ட்டுக்கு என்னைக்கோ ஒரு நாள் கூப்பிடுவாங்க. அதோட சரி, அவருக்கு இந்த கேஸ்ல என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவும் தெரியாது. அதுவும் இல்லாம பா குற்றத்தினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பு இழப்பீடும் கிடையாது. ஆனா இப்ப கொண்டு வந்திருக்கிற சட்டத்துல தொண்ணூறு நாளைக்கு உள்ள அந்த விசாரணை அறிக்கையை வந்து புகார்தாரருக்கு கொடுக்கணும், காவல்துறை விசாரணை அதிகாரி வந்து புகார்தாரருக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப நீங்க தொண்ணூறு நாள்ல
சோ வழக்குல ஒவ்வொருத்தருக்கும் அந்த விஷயம் தெரியும். ரெண்டாவது, காலனித்துவ இந்தியாவுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டத்தை நாம அப்படியே பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நம்முடைய சுதேசி மொழி, நம்மளுடைய நாட்டு மொழியை நம்ம பயன்படுத்துறதுல எந்த தப்பும் இல்லை.
ஆஹ் இப்ப கரெக்டா வரீங்க. சுதேசி நம்ம நாட்டு மொழி தமிழ்ல வைக்க வேண்டியான தமிழ்ல சொல்ல வைக்கலாமே,
இப்போ ஆமா ஆமா தமிழ்ல வைக்கலாம். இப்ப ஏற்கனவே இந்திய தண்டனை சட்டம்னு சொல்றோம்ல தமிழ்ல, அது இந்தியன் பீனல் கோடுன்னு இருந்தது. அதை நாம தமிழ்ல இந்திய தண்டனை சட்டம்னு வச்சுக்கிட்டோம். இப்ப பா பாரதிய நியாய சன்ஹிதாவை இந்திய நம்முடைய இந்திய நீதி முறைமை அப்படின்னு தமிழ்ல வச்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம முதல்வர் வந்து ஐம்பது சட்டங்களை தமிழ் படுத்தி இருக்கிறார்.
சொல்லலாம்.
அதாவது மாநில அரசாங்கம் உருவாக்கின ஐம்பது சட்டங்களை தமிழ் மொழி மாற்றம் பண்ணி இருக்கிறாங்க, அதை வெளியிட்டு இருக்கிறாங்க, அதை பெருமையா பேசினாங்க. அது போல பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தையும் பாரதிய நீதி முறைமை சட்டம் அப்படின்னு சொல்லி தமிழ் படுத்தி அதனுடைய பிரிவுகள் இங்கிலீஷ்ல இருக்குது, அதை தமிழ் படுத்துறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை, அதை அரசாங்கம் செய்யலாமே.
யார் எதுவும் தெரிவிக்க மாட்டீங்க.
யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டீங்க.
அதுல எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு என்ன இருக்குது? இப்ப என்ன இந்த பிஎன்எஸ்எஸ் குற்ற நீதி குற்ற விசாரணை முறை நடை நடைமுறை சட்டம்னு ஏற்கனவே இருந்தது, சிஆர்பிசின்னு சொல்லி. அது பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்ததை நீக்கிட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நம்ம ஒரு சட்டம் கொண்டு வந்தோம், சிஆர்பிசி கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுன்னு சொல்லி. அப்ப எந்த எதிர்ப்பும் ஏற்படல. இன்னும் சொல்ல போனா அந்த சிஆர்பிசியை மாற்ற கொண்டு வந்த காலத்திலேயே ஐபிசியும் மாத்தணும்னு சொல்லி இந்திய சட்ட ஆணையம் வந்து ரிப்போர்ட் கொடுத்திருக்குது. அந்த ரிப்போர்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது வருஷத்தினுடைய ரிப்போர்ட். ஆனா அந்த ரிப்போர்ட்டை எப்ப எத்தனை வருஷம் கழிச்சு நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம்னு பாருங்க. இந்த நடைமுறைப்படுத்துறது இவ்வளவு காலதாமதமா பண்ணதையும் வேணான்னு சொல்றாங்க. இவங்க பழைய காலத்து காலனித்துவ மனநிலையிலேயே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க.
இப்ப நீங்க இவ்வளவு நல்லா நல்லா இருக்கே எல்லாம் சொல்றீங்க. மூணு வாய்தாதான் ஒரு வழக்குக்கு மூணு வாய்தாதான் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கீங்க. இப்ப ஒரு வழக்கறிஞர் வர முடியாத சூழல் ஏற்படலாம், பாதிக்கப்பட்ட வர முடியாத சூழல் வரலாம், எதிர்த்தரப்பு வர முடியாத சூழல் இருக்கு. இப்ப மூணு வாய்தா எப்படி இதாகும்? வந்து இதுல வந்து என்னன்னா வாய்தா ராணின்னு ஜெயலலிதாவே சொல்லியிருக்காங்க இங்க. அப்படி இருக்க பட்சத்துல வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்காம இருக்கிற மாதிரி தானே அது.
இந்த மூணு வாய்தான்றது முழுமையான வழக்கு விசாரணைக்கு மூணு வாய்தான்றது இல்லை. இந்த மூணு வாய்தா எதுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, இந்த சார்ஜஸ் குற்றச்சாட்டு ஃப்ரேம் பண்றது, குற்றச்சாட்டு வனைவுறதுன்னு தமிழ்ல சொல்லுவாங்க, ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ். முன்னாடி எல்லாம் என்னன்னா எஃப்ஐஆர் போடுவாங்க, சார்ஜ் ஷீட்டு கோர்ட்ல கொடுத்துருவாங்க, குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிடுவாங்க, குற்றவாளி தலைமறைவாயிடுவான், பெயில்ல வருவான், தலைமறைவாயிடுவான். நாம இன்னைக்கு கேள்விப்பட்டிருக்கிறோம், ஒரு குற்றவாளி பேர்ல பதினஞ்சு கேஸ் இருபது கேஸ், இதெல்லாம் எப்படின்னா பெயில்ல வந்து அவன் எஸ்கேப் ஆயிடுவான். அவனை தேடுறோம் தேடுறோம்னு போலீஸ் தேடிட்டு இருப்பாங்க. இங்க அக்யூஸ்டு பிரசன்ட் குற்றவாளி வந்து கோர்ட்டுக்கு வரலன்னு சொல்றதுனால குற்றச்சாட்டு ஃப்ரேம் பண்ண முடியாம அப்படியே கால காலங்காலமா நின்றுட்டு இருக்கோம். இவர் வந்து கேஸ் இந்த குற்றவாளி பேர்ல கேஸ் எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கேஸ்லயும் பெயில் வாங்கிட்டு இவன் ஓடிடுவான். அப்ப இதை தடுக்கிறதுக்காக வேண்டி மூன்று வாய்ப்பு தான் கொடுப்போம் உனக்கு குற்றவாளி நீ ஆஜராகிறதுக்கு. இப்ப சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு கேட்கலாம், மூன்று வாய்தாலும் வர முடியலங்க, உடம்பு சரியில்லை, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்ப அந்த விஷயத்த கோர்ட்டு கிட்ட சொன்னா அந்த காலத்தை காலத்தை நீட்டிச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப
அதனால எங்கேயுமே இங்க டெட் எண்ட், இதுக்கு முடிவு இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியான சூழல் இந்த சட்டத்துல இல்லை.
பிடிவாரண்டு மூணு வாய்தாவுக்கு வரலைன்னா பிடிவாரண்டு போட்டு அவரை கண்டுபிடிச்சு நிறுத்தணுமா, இல்ல அப்படியே போட்டு அப்படியே கிடப்புல போட்டுருவாங்களா காவல்துறை?
ஏற்கனவே இருந்த நிலைமை பிடி வாரண்ட் கொடுப்பாங்க. அந்த வாரண்ட்டை வாங்கி காவல்துறை வச்சுக்கோ, தேடுறோம் தேடுறோம் ஆள் கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. இவன் வேற மாநிலத்துல போய் இல்ல வேற மாவட்டத்துல போய் அடுத்த குற்ற செயல்ல ஈடுபடுவான். இப்ப ஏற்கனவே இருக்கிற நடைமுறை பிடி வாரண்ட் போட்டா காவல்துறை குற்றவாளியை தேடி கொண்டு வந்து கோர்ட்ல நிறுத்தணும். பல குற்றவாளிகள் நீங்க வந்து நம்ம செய்திகள்ல பார்த்திருப்போம், பத்து வருஷமா காணாம தலைமறைவு குற்றவாளியை பிடிச்சோம் அப்படின்னு எல்லாம் வரும். அப்ப அந்த மாதிரி இந்த பத்து வருஷமா இந்த வழக்கு ஒரே நிலைமையில பத்து வருஷமா பெண்டிங் வச்சிருப்பாங்க, வேற எதுவும் செய்ய முடியாது. இப்ப இருக்கிற சட்டத்துல என்ன கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, தொடர்ந்து குற்றவாளி வேண்டுமெனே நீதிமன்றத்துல ஆஜராகிறத தவிர்க்கிறதுக்காக தலைமறைவாகிறான்னா அவன் இல்லாமையே வழக்கை தொடர்ந்து நடத்தலாம்
ம்.
அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்து தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி கொண்டு வர்ற பட்சத்துல நாளை பின்ன இந்த குற்றவாளி இந்த விஷயம் தெரிஞ்சோ தெரியாமலோ போலீஸ் கையில மாட்டும் போதோ போலீஸ் பிடிச்சிட்டு வரும்போதோ இந்த வழக்கை வந்து மீண்டும் அவன் தரப்புல விசாரணைக்கு எடுத்துக்க சொல்லி கேஸ் மனு போடலாம். இல்லாட்டி நேரடியா ஜெயில் தண்டனைக்கு கொண்டு போய் விட்டுருவான்.
அப்புறம் ஒரு
அதனால குற்றவாளிகள் தலைமறைவாவதை தடுக்கலாம் இந்த சட்டத்தின் மூலம்.
அப்புறம் ஒரு தண்டனை ஆயிடுச்சுன்னா வேற இதுல சிக்கிறாரு, ஒரு பிக் பாக்கெட் கேஸ்லயே சிக்கிறாருன்னா இந்த தண்டனை வந்து சேர்ந்துக்கிறோம். அவர் பேரு ஆதார் நம்பரை போட்டாலே வந்துடும்.
ஆமா, சேர்ந்துரும் வந்துரும். இவன் பெயில் வாங்கினாலையும் வெளியில வெளியில வர முடியாது. ஏற்கனவே இருக்கிற கேஸ்ல இருக்கிற தண்டனை காலத்துல இவன் ஜெயில தான் இருக்கணும். சோ குற்றங்கள் குறையும், பொதுமக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படும், குற்றவாளிகள் முழுமையாக ஒடுக்கப்படுவார்கள்.
உலகம் முழுதும் மரண தண்டனைக்கு வந்து எதிராக வந்து எல்லாரும் குரல் கொடுக்குறாங்க. இப்படி ஒரு காலகட்டத்துல வந்து கொ- கொலை பண்றதுக்கெல்லாம் வந்து மரண தண்டனை அப்படின்னு சொல்லி வந்து இப்ப இந்த சட்டத்துல இட- குறிப்பிட்டிருக்கேன்.
ஏற்கனவே வந்து கொலை குற்றத்துக்கு மரண தண்டனைன்னு தான் நம்ம ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற இந்திய தண்டனை சட்டத்துல மரண தண்டனை தான் இருக்குது. அது கேபிட்டல் பனிஷ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அத வந்து நீதிமன்றங்கள் வந்து அரிதினும் அரிதான வழக்குகள்ல தான் மரண தண்டனை கொடுக்கணும், எல்லா வழக்குலையும் மரண தண்டனை கொடுக்க வேணாம் அப்படின்னு நீதிமன்றங்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இந்த மரண தண்டனை உலகளாவிய அளவுல மரண தண்டனைக்கு எதிரான குரல்கள் ஏற்படுறதுனால அதை வந்து அரிதினும் அரிதான வழக்குகள்ல மட்டும் மரண தண்டனைன்னு கொடுத்திருக்கிறாங்க. இப்பவும் அதே நிலை தான் தொடருது. இப்பவும் கொலை குற்றவாளிகளுக்கு நேரடியா எடுத்துட்டு போய் மரண தண்டனை கொடுக்க போறது இல்லை. ரேரஸ்ட் ரேர் கேஸ்ல தான் மரண தண்டனை.
இல்ல இப்ப இப்ப இதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, கும்பலா போய் ஒரு ஒரு கொலை நடக்குதுன்னா அந்த அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மரண தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இரு ச- இரு தரப்புக்கு இடையில சண்டை நடக்குன்னு வச்சுங்க, எதிர்பாராத விதமா கோவத்துல அந்த திருவிழா அந்த மாதிரி இடத்துல வந்து சண்டை நடந்து ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டா அது வந்து வருமா? அப்படி மரண தண்டனை, இதுக்கும் மரண தண்டனை வருமா?
இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மாநிலம் எங்கும் குழந்தையை திருடுற கும்பல்னு சொல்லி பாக்குறவங்களெல்லாம் அடிச்சு கொன்னுட்டு இருந்தாங்க.
ஆமா.
இதுல அப்பாவி மக்கள், சாமி கும்பிட போனவங்க எல்லாம் கூட இறந்து போனாங்க. ரொம்ப கொடூரமாக தாக்கப்பட்டு
இந்த எனக்கு நீங்க சொன்னோடனே ஞாபகம் வருது, கேரளாவுல சாப்பாடு கேட்டு போய் இது பண்ணவங்க வந்து நிறைய பேர் அ- அடிச்சு கொண்டாங்க ஒருத்தவரை வந்து.
ஆஹ் பண்ணவங்க. இப்ப ஒரு கும்பல் தாக்குதல் அப்படின்னா அந்த கும்பல்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் யார் என்ன பண்றாங்கன்னு தெரியும். அப்ப அந்த இறப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுல பத்து பேர் அடிக்கிறான்னா பத்து பேரும் இறப்பை ஏற்படுத்துற மாதிரி அடிக்க போறது இல்லை. யாரோ ரெண்டு பேர் வந்து ஒரு அடி அடிச்சுட்டு விட்டுருவான். ஆனா அந்த கொலவெறியோட தாக்குறது ரெண்டு மூணு பேர் இருப்பான். இந்த ரெண்டு மூணு பேர் தாக்குற விஷயம் கூடி இருக்கிறவங்க கும்பல்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா ஏற்கனவே இருக்கிற நடைமுறையில் உள்ள சட்டம் கும்பல் தாக்குதல் யார் எவரை எப்படி அடிச்சான்னு தெரியாது அப்படின்னு சொல்லி எல்லா குற்றவாளியும் விடுதலை ஆகிற மாதிரியான சூழ்நிலை இருந்தது. இதை சாதகமா வச்சு அரசியல் கலவரங்கள், மத கலவரங்கள், திருவிழால கலவரங்கள், திருவிழா கலவரம் இப்படி ஏற்கனவே முன்பகையை இதை வச்சு ப பகை தீர்த்துக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்றாங்க. சோ அதை தடுக்கிறதுக்காக இந்த சட்டத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல இந்த பாக்குற குற்றவாளிகள் மத்த அந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களா இருக்கட்டும், பாக்குறவங்களா இருக்கட்டும், இவங்க தகவல் சொல்றதின் பேர்ல யாருன்றதை அதை சரியான ஐடென்டிஃபை பண்ணி பண்ணலாம். ரெண்டாவது, இப்ப இந்த மாதிரியான பெரிய வழக்குகள், கொலை வழக்குகள், பெரிய திருட்டு வழக்குகள்ல முன்னாடி காவல்துறையினுடைய விருப்பத்தின் பேர்ல அவங்களுடைய வேண்டுகோளின் படிதான் இந்த தடய ஆய்வு ஆய்வு நடக்கும். ஆனா இந்த சட்டத்தின்படி அனைத்து வழக்குகளிலும் தடய ஆய்வு நடத்தப்பட வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அறிவியல் பூர்வமாகவும் குற்றவாளிகள் யார் செஞ்சதுன்றதை நிரூபிக்கணும்னு இந்த சட்டம் சொல்லுது. அதனால அப்பாவிகள் தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்ற விஷயமும் இருக்குது. அதே நேரத்துல குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கணும்ன்றது இந்த சட்டத்தினுடைய நோக்கமா இருக்கு.
அடுத்து முக்கியமானது இந்த மாநில உரிமையை, அந்த மாநில குரல் கொடுக்கிறது, போராட்டம், ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் நெரிக்கிற மாதிரி ஊப்பா சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம், ஆஹ் வந்து பிரிவினை தடுப்பு சட்டத்தை பூரா மொத்தமா சேர்த்து ஏதோ இது பண்ணிருக்கீங்களா? பிரிவினைவாத, கிளர்ச்சி, நாட்டின் இறையாண்மை இப்படி சொல்லி வந்து மொ- இது பண்ணியிருக்க மாதிரி சொல்றாங்களே எதிர்த்தரப்பு பூரா.
இப்ப ஏற்கனவே இருக்கிற இந்திய தண்டனை சட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷம். நாம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துல இருக்கிறோம். இன்றைக்கு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடிய அன்றைக்கு இருந்த வாழ்க்கை முறை, அன்னைக்கு இருந்த தொடர்பு சாதனங்கள், கருவிகள், மற்ற விஷயங்கள் எல்லாம் வேற, இன்னைக்கு இருக்கிற விஷயங்கள் வேற. அப்ப இந்த சட்டம் நம்முடைய கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றப்பட வேண்டும்.
இந்த ஊப்பா சட்டம் அப்படின்ற சட்டவிரோத செயல்கள் தடுப்பு சட்டம் வந்து இந்த தண்டனை, இந்திய தண்டனை சட்டத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி பண்ணுவதற்காக தான் நிறைய சிறப்பு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. இந்த குண்டாஸ் ஆக்ட் இதெல்லாம் இப்ப அதையெல்லாம் நவீனப்படுத்தி இந்த விஷயங்கள் புதுசு புதுசா அமெண்ட்மெண்ட், திருத்தங்கள், புதிய வந்து சிறப்பு சட்டங்கள், துணை சட்டங்கள், இதையெல்லாம் வந்து ஏகப்பட்ட சட்டம், ஒரு ஒரு பிரச்சனைக்கு பல சட்டங்கள் வந்து இருக்கிறத ஒருங்கிணைச்சு ஒரு சட்டமா கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல மாநில உரிமை பாதிக்கப்படுதுன்றதுக்கு அர்த்தமே இல்லை. ஏன்னா இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்பட போது மாநிலங்கள் தான், மாநிலத்தினுடைய கண்ட்ரோல்ல தான் சட்டம் ஒழுங்கு இருக்கு, காவல்துறை அவங்க கண்ட்ரோல்ல தான்.
இப்ப பிரிவினைவாத தடுப்பு சட்டமோ
அப்ப இந்த சட்டத்தை தவறா பயன்படுத்தினா மாநில அரசு மட்டும்தான் பண்ண முடியும்.
அப்புறம் இப்ப பிரிவினைவாத தடுப்பு சட்டமோ இப்ப அந்த இந்த சட்டத்தை பயன்படுத்தி கேஸ் போடணும்னா அந்த இன்ஸ்பெக்டர் தான் போடணும். இன்ஸ்பெக்டர் கலெக்டர் போடணும் பர்மிஷன் வாங்கி.
ஆமா,
அதை வந்து தமிழக அரசு இது இல்லாம செய்ய முடியாது. அப்புறம் ஏன் இவங்க போராடுறாங்க?
மாநில அரசு, அது தமிழக அரசுன்னு இல்ல, மாநில அரசு தான் இந்திய தண்டனை சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும். வழக்கு பதியிறது மாநில அரசாங்கம் தான் செய்ய முடியும். சட்டம் ஒழுங்கு மாநில அரசாங்கத்தினுடைய அதிகார வரம்புக்குள்ள இருக்கிறதுனால இந்த சட்டத்தை தவறா பயன்படுத்துவாங்க அப்படின்னா அது மாநில அரசாங்கம் தான் பண்ணணும்.
சரியா பயன்படுத்தினா மாநில அரசாங்கம் தான் பண்ணணும்.
அதே நேரத்துல இந்த சட்டத்தை தவறா பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை எங்கேயும் இல்லை. அதையெல்லாம் யோசித்து சிந்திச்சு தான் பண்ணியிருக்கிறாங்க. பதினெட்டு உயர் நீதிமன்றங்கள், நம்முடைய நாட்டுல இருக்கக்கூடிய பதினெட்டு உயர் நீதிமன்றங்கள் கருத்து கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஆலோசனையின் பேர்ல தான் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது.
அடுத்து இன்னொன்னு வந்து பாதிக்கப்பட்டவரோட குரல் வலியை நெரிக்கிற மாதிரி வக்கீல்கிட்ட பேசக்கூடாது, வக்கீல்கிட்ட பேச விடாம அந்த சட்டம் வந்து இதா இது பண்ணுது, அடக்குமுறையை கையாளுதுலாம் வந்து கம்யூனிஸ்ட் வக்கீல்லாம் வந்து குரல் கொடுக்குறாங்க.
இல்ல
அப்படித்தான் நமக்கும் பார்வையில அப்படித்தான் தெரியுது வந்து.
இல்ல இல்ல அது தவறான புரிதல். அதாவது சட்ட சொற்கள் நம்ம நடைமுறையில பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளுக்கு வேற அதே அதே வார்த்தைகள் நீதிமன்றத்துல வழக்காடு முறையில அதை வந்து வேற ஒரு பொருள்ல நம்ம பயன்படுத்துறோம். அந்த ஒரு சட்டப்பிரிவுல அட்வொகசின்னு வருது. அட்வொகசின்னா ஒரு குற்றத்தை செய்யறதுக்கு ஆலோசனை கொடுக்கறதுன்ற அர்த்தத்துலதான் அந்த அந்த பிரிவுல மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. ஆனா நம்முடைய இந்த இந்த சட்டத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறாங்க, வக்கீல் கிட்ட குற்றவாளி தன்னுடைய சட்ட பாதுகாப்பிற்காக வக்கீலை பார்த்தா வக்கீல் பேர்லயும் கேஸ் போட்டு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. அது தவறாத தவறான புரிதல் மட்டும் இல்ல, தெரிஞ்ச திசை திருப்பும் செயல்ல ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சட்ட உரிமையை, குற்றவாளிக்கான சட்ட பாதுகாப்பு முறையை ஒரு காலம் பழிக்க முடியாது. அப்படியான ஒரு சட்டத்தை ஏற்படுத்த முடியாது. அது இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிராக அமையும்.
சரி, அடுத்து உங்ககிட்ட ஏதாவது கேட்கிறேன். உங்க ஜூனியர் இருப்பாங்க, உங்க சக வழக்கறிஞர் இருப்பாங்க. இவங்க என்ன சொல்றாங்க? மனசாட்சிக்கு பொதுவா உண்மையை சொல்லுங்க.
எதை பத்தி?
இந்த சட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறாங்க? உண்மையை சொல்லுங்க.
ஆஹ் இப்ப இதுல வந்து இது புதிய சட்டங்கள், ஏன்னா இது முப்பெரும் சட்டங்கள்னு சொல்லுவாங்க, மேஜர் கிரிமினல் லாஸ். அப்படி ஏற்கனவே நடைமுறையில நம்ம இப்ப நான் எல்லாம் படிச்சுட்டு வந்த காலத்துல இருந்து, படிச்ச சட்டம் படிக்கிற காலத்துல இருந்து நான் பிராக்டிஸ் பண்ற வரைக்கும் ஒரு சட்டத்தை தினம் தினம் குற்றவியல் நீதிமன்றங்கள்ல தினம் தினம் பயன்படுத்தக்கூடிய பெரிய சட்டங்கள் இது. இந்த சட்டங்கள் முழுமையா மாறும் போது இதை நாம எல்லாருக்கும் நான் மறுபடியும் படிக்கணும். ஒரு சீனியரோ ஜூனியரோ யாரா இருந்தாலும் இந்த சட்டத்தை மீண்டும் முழுக்க படிக்கணும்.
இது எவ்வளவு பெரிய புக்கா வருமோ?
பெரிய புக் இல்ல, ஏற்கனவே வந்து ஐநூத்தி பதினோரு செக்ஷன் இருக்கு இந்திய தண்டனை சட்டத்துல. இதுலயும் ஏறக்குறைய அதே அளவு தான் இருக்கு. இது அத்தனை செக்ஷனையும் நாம தினமும் பயன்படுத்த போறது இல்லை. அன்றாட நிகழ்வுகள்ல போலீஸ் வந்து அத்தனை செக்ஷனையும் பயன்படுத்த போறது இல்லை. சோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அது நீதிமன்றங்களை பொறுத்து அந்த வழக்கை பொறுத்து சில சில செக்ஷன் தான். பட் இதை முழுமையா அறிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப மீண்டும் படிக்கணும்ன்ற போது நிஜமாவே பணிச்சுமை, மற்ற விஷயங்கள், புதுசா படிச்சு வந்திருக்கிற ஜூனியர்ஸு, இப்ப சீனியர்ஸ் ஏற்கனவே ரொம்ப காலமா அந்த சட்டத்தை பயன்படுத்தி கேஸ் நடத்திட்டு வந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் நடைமுறை சிக்கல்கள் இருக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஒரு புது சட்டம் கொண்டு வரோம். அப்ப அதுக்காக நாம இந்த சட்டமே வேணாம் அப்படின்னு சொன்னா, அப்ப இந்த காலம் மாறி வரும் காலச்சூழலுக்கு பழைய சட்டங்களே வச்சு
நீங்க இப்ப இப்பதான் எனக்கு ஒரு கேள்வி ஞாபகம் வருது. வழக்கறிஞர்களுக்கே வந்து இந்த சட்டத்தை படிக்கிறது கொஞ்ச நாள் கொஞ்சம் நாள் பிடிக்கும், கஷ்டம் அப்படின்னு சொல்றீங்க. ரைட்டர் என்ன செய்வாங்க? ஏ வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ரைட்ரு அவர் எதையாவது எழுதி விட்டு போயிட மாட்டாரா?
அவங்களுக்கு அவங்களுக்கு
ஏற்கனவே புஸ்தகத்தை பார்த்து எதையாவது எழுதி விடுறாங்க,
அவங்களுக்கு கடந்த ஆறு மாதமா நம்ம இந்த எலெக்ஷன் பிசியில இருந்துட்டோம். அதனால நம்ம செய்திகள்ல அது பெருசா வெளியாகல. ஆறு மாதத்துக்கு முன்பிருந்தே அனைத்து காவலர்களுக்கும் பயிற்சி வகுப்புகள் இந்த காவல்துறை சார்பில் நடக்கும். அது இந்த மாநிலம் தமிழ், அதுதான் சொல்றேன்.
வெளியே தெரியலையே வந்து.
நாம வந்து எலெக்ஷன் பிசியில இருந்துட்டோம், அரசியல் செய்திகளை மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம். ஊடகங்கள் நம்மளுக்கு அரசியல் செய்திகளை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
அதனால இந்த செய்திகள் வரல. ஆனா சட்டத்தை
கோர்ட் கோர்ட்டு ஏட்டையாவுக்கும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. கோர்ட்டு ஏட்டையா, கோர்ட்டு ஏட்டையா,
எதுங்க அத்தனை பேருக்கும் நீங்க சொன்னீங்க இல்லையா, ரைட்டர், கோர்ட்டுக்கு வரக்கூடிய ஏட்டையா, வழக்கு பதியக்கூடிய சார்பு ஆய்வாளர், ஆய்வாளர், எத்தனை பேருக்கும் யாரெல்லாம் இந்த துறை, இந்த சட்டத்தை தினம் தினம் பயன்படுத்தக்கூடிய துறையில இருக்கக்கூடிய அத்தனை துறைக்கும், அதாவது காவல்துறைக்கு மட்டும் இல்ல, துணை ராணுவ படை, இராணுவத்தினர், அவங்களுக்கெல்லாம இந்த சட்டம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
ஆமா.
அவங்களுக்கெல்லாமும் சிறப்பு வகுப்புகள், பயிற்சி வகுப்புகள் நடக்கும். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப புதுசா வந்து வர்ற போலீஸ்க்கு வந்து இப்ப ஏற்கனவே பண்றீங்க, பழைய சட்டம் தெரிஞ்சவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறீங்க, புதுசா வர்றவங்களுக்குன்னா புதுசா வர்றவங்களுக்கு இந்த சட்டம் தான் பயிற்சி கொடுப்பாங்க, புதுசா தேர்வு செய்யக்கூடிய காவலர்கள். அதனால ஒரு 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 அஞ்சு வருஷம், ஒரு மூணு வருஷம், ஒரு ரெண்டு வருஷம், இப்படி ஒரு ஒரு சின்ன குறுகிய காலத்துக்கு இது வந்து ஒரு சின்ன சின்ன குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா நீண்ட கால அடிப்படையில இந்த மாற்றம் அவசியமானது. எந்த ஒரு புதிய மாற்றமும் சில அசௌகரியங்களை ஏற்படுத்தத்தான் செய்யும். அந்த அசௌகரியத்துக்காக நாம மாற்றத்தை எதிர்க்க கூடாது.
இங்க வந்து நல்ல தகவல்களை சொன்னீங்க குற்றவியல் சட்டத்தை பத்தி. நன்றி.
நன்றி, வணக்கம்.